தவெகவும் இப்ப கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கிறாங்க, பாஜகவும் அதை கேக்குது, அதிமுகவும் கேக்குறாங்க. இப்ப இந்த விசாரணை அதற்கு சிபிஐக்கு போனாதான் உரிய உண்மை வெளியில வருமா?
இது அரசியல் காரணங்களுக்காக முன்வைக்கப்படக்கூடிய ஒரு கோரிக்கையாக தான் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதில் நான் மறுபடியும் அதே கொஸ்டின் தான் கேட்குறேன். சிபிஐங்கிறது என்னவோ ரொம்ப நூறு சதவீதம் நம்பகத்தன்மை உள்ள ஒரு புலனாய்வு நிறுவனங்கிற மாதிரி எல்லாரும் இங்கே பேசுகிறாங்க. சிபிஐங்கிறதும் ஆளுங்கட்சியால் கையாளப்படக்கூடிய ஒரு கருவியாக தான் இன்றைக்கி மாறி இருக்கு. சிபிஐ வழக்கு போட்டுட்டா தாமதப்படுத்த முடியுங்கிறத தவிர இதில் ஒன்றும் பெரிய நீதி கிடைக்கும்னு சொல்ல முடியாது.
கூட நீங்க சிபிஐ கோருனீங்க, தமிழக காவல்துறை மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை போயிருச்சு, சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னீங்க. அது எந்த அடிப்படையில அந்த விசாரணையை நீங்க கேட்டீங்க?
அது அது தாமதமானா கூட நமக்கு என்னென்னா விக்டிம் சைட்லேருந்து என்ன அவங்களுடைய உணர்வு என்னவா இருக்குது? இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் தமிழ்நாடு காவல்துறையின் மீது நம்பிக்கை வைக்கல. அவங்க வந்து எங்களையே வந்து மிரட்டுறாங்க, எங்களையே ஒத்துக்க சொல்கிறாங்க, எங்களையே வந்து குற்றவாளியாக்க பார்க்குறாங்கன்னு தொடக்க நாள்லேருந்து டே ஒன்லேருந்து அவங்க இதே குற்றச்சாட்டை சொன்னாங்க. இப்போ அவங்களுக்காகத்தான் நான் பேச முடியும். இல்லை இல்லை தமிழ்நாடு போலீஸ் வந்து சிறப்பான போலீஸு, அவங்க சொல்கிறபடி நடந்துங்கன்னு நான் சொல்ல முடியாது. நாம் கூட்டணியில் இருக்கிறோம், அதனால் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறதுனால அவங்க சொல்கிறபடி நீங்கள் நடந்துங்க அப்படின்னு நான் மக்கள்கிட்ட சொல்ல முடியாது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு காவல்துறையின் மீது சுத்தமாக நம்பிக்கை இல்லைங்கிற போது
இப்படி இப்ப ஒரு பார்வை இருக்கும்போது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்க சொல்றோங்கிறது ஒரு வெற்று வார்த்தையா தானே இருக்கும். அப்ப அந்த இடத்துல அந்த இடத்துல பாஜகவுக்கும் விசிகாவுக்கும் என்ன அண்டர் கிரவுண்ட் டீலிங்கானு வராதா?
வெற்று வார்த்தை கிடையாது. அல்ல இல்லை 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 அவங்களுக்கும் இது மாதிரி கரெக்டு. நீங்கள் உங்களுக்கு கொஷின் கரெக்டு. திமுக போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லைன்னு இவங்க சிபிஐ கேட்குறாங்கன்னு. ஆனால் நான் கேட்குறது இதில் அரசியல் பண்ணுறது கேட்கல. அவங்களுக்கு அரசியல் பண்ணுற நோக்கம் இருக்குது.